வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கலவரத்தில் ஈடுபடுவோர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்த போலீசாருக்கு அனுமதி, தேர்தல் ஆணைக்குழு அதிரடி. ஆதரவு வழங்காத அமைச்சர்கள் தொடர்பில் ரணில் எடுத்த அதிரடி முடிவு. வாக்குப்பட்டிகளுக்கு உச்சளவு பாதுகாப்பு, ஆயுதம் தரித்த போலீசார் கடமையில். ஜனாதிபதி ரணிலுடன் தமிழரசு கட்சியின் குழு ஒன்று விசேட சந்திப்பு. ஒளிபெருக்கி மூலம் தேர்தல் பிரச்சாரங்களை நடத்த வேண்டாம், பரீட்சைகள் திணைக்களம் அவசர கோரிக்கை. நாமல் ராஜபக்சவின் பொதுக்கூட்டத்திற்குள் துப்பாக்கியுடன் நுழைந்த மாணவர்களால் பதற்றம். ஊழலற்ற அரசாங்கம் என்ற விடயத்தில் அனுரகுமாரவுக்கு முழுமையான ஆதரவு, சுமந்திரன் திட்டவட்டம். வரி இலக்கம் கட்டாயம், புதிதாக மின் இணைப்புகளை மேற்கொள்வோருக்கு விசேட அறிவிப்பு. 20 வருடங்களுக்கு பின் இலங்கைக்கான விசா கட்டுப்பாடுகளை நீக்கிய தன்சானியா.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
எதிர்வருகின்ற 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்குச்சாவடிகளில் கலவரங்களில் ஈடுபடுபவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த போலீசாருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
மேலும் வாக்குச்சாவடிகளில் இடையூறு விளைவிப்பவர்கள் மற்றும் கலவரங்களில் ஈடுபடுபவர்களை உடனடியாக கைது செய்யுமாறு தேர்தல் ஆணைக்குழு போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு சட்டவிரோத துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்கள் மற்றும் பாதாள உலக கூட்டத்தினரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்காக விசேட குழுக்களும் நியமிக்கப்பட உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்காத அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்திலிருந்து விலகிச் செல்லுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த அறிவித்தலை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கும் அமைச்சர்கள் மற்றும் கட்சிகளின் கோரிக்கைக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான தீர்மானம் மிக்க தருணத்தில் பேரளவில் ஆளும் கட்சியில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கம் வகிப்பதில் பயனில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆளும் கட்சியில் இருந்து கொண்டு கட்சியின் தீர்மானங்கள் குறித்த விவரங்களை ஏனைய தரப்பினருடன் பகிர்ந்து கொள்வதாக குறித்த அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எனவே ஆதரவு வழங்காத தரப்பினரை ஆளும் கட்சியிலிருந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அண்மையில் 4 ராஜாங்க அமைச்சர்கள் பதவி நீக்கப்பட்டிருந்தனர். மேலும் சில அமைச்சர்கள் தங்களை பதவி நீக்க வேண்டாம் எனவும் தாங்களாகவே ராஜினாமா செய்வதாக தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
ஜனாதிபதி தேர்தலின் வாக்குப்பட்டிகளை எடுத்துச் செல்லும் போது உச்சளவு பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
போலீஸ் தேர்தல் காரியாலயம் இது தொடர்பிலான அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. வாக்குப்பட்டி எடுத்துச் செல்லும் வாகனம் மற்றும் தேர்தல் அதிகாரிகளின் பாதுகாப்பிற்கு ஆயுதம் தரித்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இந்த வாகனங்களின் முன்னாலும் பின்னாலும் போலீஸ் வாகனங்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பாதுகாப்பு நடவடிக்கைக்கு விசேட அதிரடிப்படையினரின் ஒத்துழைப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த குழுவினர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை யாழ்ப்பாணத்தில் நேற்றிரவு சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்ட சசிகலா ரவிராஜ், அகிலன் முத்துக்குமாரசாமி, முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்களான மயூரன், சுதர்ஷன், இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மகன் கலையமுதன், குணாளன் ஆகியோர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். குறித்த சந்திப்பில் பிரதேச அபிவிருத்தி தொடர்பில் விரிவான பேச்சில் ஈடுபட்டதாகவும் விசேடமாக சாவகச்சேரியை தனியான பிரதேச செயலக பிரிவாக பிரிப்பது தொடர்பான கோரிக்கை மனுவை சமர்ப்பித்திருந்ததாகவும் சசிகலா ரவிராஜ் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்த நிலையில் அக்கட்சியின் குழுவினர் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து கலந்துரையாடியமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்றிரவு யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது.
செப்டம்பர் 15ஆம் திகதி காலை 9:30 மணி முதல் மதியம் 12:15 மணி வரை கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் ஒலிபெருக்கி மூலம் நடத்தப்படும் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டாம் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்களிடம் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித ஜெயசுந்தர இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இது தொடர்பான சுற்றறிக்கை அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புலமை பரிசில் பரீட்சை நாடளாவிய ரீதியில் 2849 பரீட்சை நிலையங்களில் எதிர்வரும் 15ஆம் தேதி காலை நடைபெறவுள்ளதுடன் 3,23,879 பரீட்சார்த்திகள் பரீட்சையில் தோற்றவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் பொதுக்கூட்டத்திற்கு பொம்மை துப்பாக்கியுடன் வந்த இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வெளிமடை நகரில் உள்ள இந்திராணி திரையரங்கில் நேற்று நடைபெற்ற பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரசார கூட்டத்திற்குள் நுழைய முற்பட்ட போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கூட்டத்தின் பாதுகாப்பிற்காக சுற்றுவட்டார போலீஸ் நிலையங்களின் அதிகாரிகளும் அழைக்கப்பட்டிருந்தனர். இதன்போது பாடசாலை மாணவர் ஒருவரும் பல்கலைக்கழக மாணவர் ஒருவரும் கூட்ட மண்டபத்திற்குள் நுழைய முற்பட்டதை அடுத்து அம்பகஸ்தோவ போலீசாரும் பண்டாரவளை விசேட குற்றப்பிரிவு போலீஸ் அதிகாரிகளும் சோதனையிட்டுள்ளனர். இதன்போது மாணவர்களிடம் பிளாஸ்டிக் கைத்துப்பாக்கி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டு வெளிமடை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக அம்பகஸ்தோவ போலீஸ் நிலைய கட்டளை தளபதி போலீஸ் பரிசோதகர் RMS Ratnayake தெரிவித்துள்ளார். பொதுக்கூட்டத்தில் தமது பெற்றோர்கள் இருந்ததால் அவர்களுடன் வீடு திரும்பவே கூட்ட அரங்கிற்கு வந்ததாகவும் மாணவர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர்.
பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் ஜனாதிபதிக்கு தகுந்த பாடம் புகட்டுவார்கள். எதிர்வரும் 22ஆம் தேதி எமது பலத்தை ஜனாதிபதிக்கு காண்பிப்போம் என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிறிபால கம்லத் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, கடந்து வந்த பாதையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மறந்துவிட்டார். பெரும்பான்மையான மக்கள் நம்முடன் உள்ளார்கள். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்புகளையும் கட்சி மட்டத்தில் வழங்கினோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நாட்டுக்கு எதிரான செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க முடியாது என்பதனால் தான் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரான நாமல் ராஜபக்சவை வேட்பாளராக களமிறக்கினோம். ஜனாதிபதியின் அரசியல் செயற்பாடுகளுக்கு நாங்கள் எதிராக செயற்படுவதனால் ராஜாங்க அமைச்சு பதவியிலிருந்து எம்மை நீக்கினார். ஜனநாயகத்தை முன்னிலைப்படுத்தி செயற்படும் போது அனைத்து சாதக மற்றும் எதிரான கருத்துக்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்றார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் இனவாதத்தை அடிப்படையாக கொண்ட கருத்தினை வெளியிடவில்லை. ஊழலற்ற அரசாங்கம் என்ற மாற்றத்தினை விரும்புகிறோம். இந்த முயற்சியில் நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவின் பக்கம் நிற்கிறோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார்.
இந்த தேர்தல் மூலம் தென்பகுதி மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் வடபகுதி மக்கள் இந்த மாற்றத்தின் ஒரு பகுதியாக மாறவில்லை என யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் MA Sumanthiran மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
மாற்றத்தை பற்றி பேசுகிற போது தெற்கிலே கடந்த 2 வருட காலமாக ஒரு மாற்றம் வேண்டும் என்ற உணர்வும் அதற்கான ஒரு முயற்சியும் நடைபெறுகிறது என்பது உண்மை. நாங்களும் மாற்றத்தை வரவேற்கிறோம். ஆனால் நாங்கள் எங்களுடைய மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற மாற்றம் 70 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற மாற்றம். எங்களுடைய கவலை தெற்கில் இருக்கிறவர்கள் அதிலே பங்குதாரர்களாக வராமல் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மனங்கள் எப்பொழுது மாறப்போகிறது என்ற ஒரு ஆதங்கம் இருக்கிறது. ஆனால் இந்த கருத்தை நான் முதல்ல கேள்வியுற்ற போது
ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களில் நான் எதிர்பார்த்த நேர்மையான ஊழலற்ற ஒரு தலைவரான அனுரவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளேன் என முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான ஆரிப் சம்சுதீன் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அண்மையில் கல்முனையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உச்சப்பேடு உறுப்பினராகவும் தேசிய இளைஞர் அமைப்பாளராகவும் பதவி வகித்த நான் அக்கட்சியில் வகித்த அனைத்து பதவிகளிலும் இருந்தும் கட்சியின் உறுப்புரிமையில் இருந்தும் விலகிக் கொள்வதாக கட்சியின் தலைவருக்கும் செயலாளருக்கும் எழுத்து மூலம் அறிவித்துவிட்டு இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறேன். இந்த நிலையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் ஒரு மாற்றத்துக்கான தேர்தலாக அமைய வேண்டும் என்பது எனது ஆசை மட்டுமல்ல, நீதியையும் நியாயத்தையும் சமத்துவத்தையும் சம உரிமையையும் விரும்புகின்றவர்களின் அவாவும் அதுவாகவே இருக்கக்கூடும். அது மாத்திரமன்றி ஊழல், மோசடி, அதிகார துஷ்பிரயோகமற்ற ஆட்சியாளர்களினால் ஆளப்படுகின்ற ஒரு நாடாக இலங்கை மிளிர வேண்டும். அதற்கு ஒரு புதிய சக்தி அவசியம். அந்த சக்தி தேசிய மக்கள் சக்தியிடம் காணப்படுவதை நான் காண்கின்றேன் என அவர் குறிப்பிட்டார்.
அரசியல் அமைப்பில் உள்ள 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்காக சஜித் பிரேமதாச வாக்குறுதி அளித்துள்ளதாக செய்திகள் வெளியான வண்ணம் உள்ளன. எனவே இதற்கான தெளிவான பதிலை சஜித்துடன் உள்ள ரபூக் ஹக்கீமும் ரிஷாத் பதியுதீனும் முஸ்லிம் சமூகத்திற்கு வழங்க வேண்டும் என ஸ்ரீலங்கா உலமா கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சமகால அரசியல் தொடர்பாக ஸ்ரீலங்கா உலமா கட்சி தலைவர் முபாரக் அப்துல் மஜீத் அனுப்பியுள்ள செய்தி குறிப்பில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளது. மேலும் அந்த செய்தி குறிப்பில் தெரிவித்துள்ளதாவது, ரவூப் ஹக்கீம் என்பவர் முஸ்லிம் சமூகத்தின் துரோகி என்று 2001 முதல் பகிரங்கமாக சொல்லி வருகிறேன். 2001 அதாவுல்லாவும் ஹக்கீமுடன் தான் இருந்தார். அப்போதெல்லாம் எங்களை தூற்றிய பழைய புதிய முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் இப்போது ஹக்கீமை தூற்றுகிறார்கள். எனினும் உண்மை மிக தாமதமாகத்தான் புரிய வரும். அதுபோன்றுதான் முஸ்லிம் காங்கிரஸ் போன்ற திருட்டு கட்சிக்காரர்களை சேர்க்க மாட்டோம் என அனுரகுமார பேசி வந்தார். ஆனால் இப்போது அதாவுல்லாவின் கட்சியில் மாகாண சபை உறுப்பினராக இருந்து பின்னர் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து அதன் தலைமை நிர்வாகத்தில் இருந்த ஒருவரை தேசிய மக்கள் சக்தி தன்னோடு இணைத்துக் கொண்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அவ்வாறாயின் ஏமாற்று கட்சியில் இருந்து கொண்டு சமூகத்தின் வாக்குகளை விற்று சுகபோகம் அனுபவித்த கட்சியின் அனைத்து செயல்களுக்கும் துணை போய்விட்டு இப்போது கட்சி மாறினால் நல்லவரா? இப்படியானவர்களை தேசிய மக்கள் சக்தியில் இணைப்பதன் மூலம் தற்போது அனுரகுமார தன் கொள்கையிலிருந்து விலகி திருடர்களை இணைக்காமல் வெற்றியை பெற முடியாது என்ற நிலைக்கு வந்துள்ளார். இந்த விடயத்தினை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். புதிதாக மின் இணைப்புகளை மேற்கொள்ளும் போது வரி இலக்கத்தை கட்டாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான முன்மொழிவு இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. வாகன பதிவு, வருமான உரிமம் பெறுதல், நடப்பு கணக்கு தொடங்குதல், நிலம், அசையா சொத்து உள்ளிட்ட சொத்துக்களை பெறுதல் போன்ற வழக்குகளில் வரி இலக்கத்தை பெறுவது தற்போது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன்படி மின்சார தேவையை பூர்த்தி செய்வது தொடர்பான பரிந்துரை நிதி திணைக்களத்திடம் சமர்ப்பிக்கப்படும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் பேரணிகளில் கலந்து கொள்ள மாட்டார் என கட்சியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
மாத்தறையில் நடைபெற்ற பேரணியில் டில்வின் சில்வா இதனை தெரிவித்துள்ளார். அனுரவுக்கு உடல்நிலை சரியில்லை. கடந்த சில நாட்களாக அவர் சோர்வடைந்துள்ளார். எனவே ஒரு நாளாவது ஓய்வெடுக்குமாறு மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். எனினும் ஜனாதிபதியான பின்னர் அனுரகுமார அதே இடத்தில் பேரணியை நடத்துவார் என ஆதரவாளர்களுக்கு டில்வின் சில்வா உறுதியளித்தார். 20 ஆண்டுகளுக்கு மேலாக விதிக்கப்பட்டிருந்த இலங்கைக்கான விசா கட்டுப்பாடுகளை தன்சானியா நீக்க தீர்மானித்துள்ளது. தன்சானியாவின் விசா பரிந்துரை பட்டியலில் இலங்கை நீக்கப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான உயர்ஸ்தானிகர் கணநாதன் தெரிவித்துள்ளார். தற்போது வர்த்தகர்கள் மற்றும் பயணிகள் தன்சானியாவிற்கு இணையம் வழியாக விசாக்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். தன்சானிய அரசாங்கத்துடனான விரிவான உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் பின்னர் இலங்கை பரிந்துரை விசா பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிகிந்தலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குஞ்சிக்குளம் பகுதியில் மனைவியை கூரிய ஆயுதத்தால் அடித்து கொலை செய்துவிட்டு கணவன் தன் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மிகுந்தலை குஞ்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த 61 வயதுடைய ஆணும் 56 வயதுடைய பெண்ணும் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். கடந்த 6ஆம் தேதி இரவு கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட தகராறில் கணவரே மனைவியை கொலை செய்துவிட்டு தானும் உயிர் மாய்த்து கொண்டதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதன்போது கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கோடாரி போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மிகுந்தலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.